ஐயா, என்னோட பேர் கோபால். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் அதே மதுரை மாவட்டத்திலேருந்து சென்னைக்கு வந்து இங்கே படித்தேன். ரோட்டில் போகிறவங்க யாருக்கும் எம்ஜிஆர் கும்பிட்டாங்க. அது மாதிரி vijayakanth படம் அந்த அளவுக்கு போகும். அப்போ நான் எதிரில் வாகினி ஸ்டுடியோ இருந்தது. அந்த ஸ்டுடியோவில் நிறைய ஷூட்டிங்லாம் பார்த்துருக்கேன். அங்கே போனால் அந்த சாப்பாடு வகையிலேருந்து சினிமாவில் ஒர்க் பண்ணவங்க எல்லாரும் நமக்கு நண்பர்களாக இருந்தாங்க. புத்தக கடை வடபழனியில் இருந்ததுனால அவங்க அத்தனை பேருமே அவ்வளோ இது சொல்லுவாங்க. vijayakanth வந்து அப்படி ஒரு தட்டி கொடுத்து யாரையுமே முகம் சுளிக்காத ஒரு மனிதர். அப்படி ஒரு த- வள்ளலா இருந்து அரசியலுக்கு வந்தார். அவர் வந்த சூழ்நிலையில இந்தியாவோட ரெண்டு பேருக்கு மிகப்பெரிய ஸ்டார் இருந்தது. ரெண்டு பேர் யாருன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவுல நான் சொல்றது இந்தியாவில ரெண்டு பேர். அதுல வந்து ஒண்ணு அரவிந்த் கெஜ்ரிவால், அவர் டெல்லியில இருந்தாரு, தக்க வச்சு விட்டாரு. ஆனா திரும்ப தக்க வச்சுக்கிட்டாரு. அதே டயத்துக்கு தான் இவரும் அரசியல்ல வந்து எதிர்கட்சி தலைவராக கூட ஆனாரு. இவரு சட்டசபைக்கு உள்ள அந்த அம்மாவை பார்த்தாலும் அப்படி நாக்க துரத்த கிடையாது. வேற ஒரு வேற ஒருத்தரை பார்க்கும்போது அதை மீடியா எடுத்து போயிட்டு இப்போ அம்மாவை பார்த்துங்கிறத பிளாஸ் பண்ணி பெருசா ஆக்குனாங்களே தவிர அப்படி உண்மையிலே அவர் பண்ண கிடையாது. ஆனா அதை வச்சு அவர்கிட்ட இருந்த கட்சிக்காரங்களை கட்சி மாற்றம் அப்படியெல்லாம் பண்ணி தான் அவர் வந்து அரசியல்ல கொஞ்சம் மன அளவுல உடைய செஞ்சாரு. அப்பவும் மிக தைரியமான போல்டான ஒருத்தர். ஆனா மிகப்பெரிய சூழ்நிலைக்கு காரணம் அந்த சட்டசபையில் நடந்த நிகழ்வுக்கு அப்புறம் தான் அவருக்கு நடந்தது. உடல் வகையில பாதிப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா இருந்தது அதுக்கு முன்னாடி வரைக்குமே. ஆனா இப்ப அந்த நான் வந்து எம்ஜிஆரை இங்க வந்து இப்ப ராஜா சார்ல பார்த்திருக்கேன், கலைஞரை பார்த்திருக்கேன், ஜெயலலிதா அம்மையா பார்த்திருக்கேன். அதுக்கடுத்து மக்கள் கூட்டம் இப்படி ஒரு கூட்டங்கிறது ஒரு நடிகராக இருந்து அரசியல்ல இருந்திருந்தாருன்னா கண்டிப்பா எம்ஜிஆர் புகழ் கண்டிப்பா இருந்திருக்கும். ஆனா அப்படி ஒரு இல்லாத சூழ்நிலைக்கு சில பேருடைய சூழ்ச்சி தான் காரணம். இன்னைக்கு வந்து அந்த ரசிகர்களா இருக்கட்டும், அந்த அவங்களுடைய கட்சி தொண்டர்களா இருக்கட்டும், அவர் மேல அவ்விதமா மனிதாபிமானமா இருக்கிறவங்க, அதாவது கட்சிக்கும் இல்லாம அரசு இதுலயும் நடிகர் ரசிகர்கள் இல்லாம அவரோட இத மாதிரி கேள்விப்பட்டு அவர் இப்படி எல்லாம் தான தர்மம் அப்படி நினைச்சு மனசால அடிச்சு அழுது மனசார அழுகுறாங்க பாருங்க. அதெல்லாம் அவர் செஞ்ச புண்ணியம். அது ஏ- ஒரு மனிதன் வாழுறதை விட அவர் இருக்கும்போது யார் வேணா அவர் முன்னாடி பேசிடலாம். அவர் இல்லாதப்போ அவருக்கான வேறும் புகழும் வந்து இப்படி மக்கள் வந்து பாக்குறாங்க பாருங்க. இதுதான் ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய போட்டுதல். கண்டிப்பா அவர் கடலவா இருந்து அவருடைய ஆன்மா சாந்தி அடைகிறதுக்கு மனசார நான் வேண்டிக்கிறேன். ஐயா, நான் வந்து மதுரை மாவட்டம் தான். சென்னைக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல வந்தேன். வந்து வடபழனியில் ஆற்காடு ரோட்ல பிளாட்பாரத்துல இருந்து கடை போட்டு வந்தேன் நான். அப்போ எனக்கு சினிமாக்காரங்க அத்தனை பேருமே தெரியும். இதுல வாணி ஸ்டுடியோல ஐயாவுடைய கேப்டனுடைய ஷூட்டிங்லாம் நிறைய நான் பார்த்துருக்கிறேன். ஆனா அந்த மாதிரி அவரை நேரடியாக அதே மாதிரி சாலிகிராமத்தை தான் இப்போ இருக்கிறேன். அங்கேயும் நேற்று போயிட்டு அங்க பார்த்தேன். அதுக்கப்புறம் அங்க அவருடைய தலைமையகத்துக்கு போயிருந்தேன். இன்னைக்கு இங்க வந்து பார்க்கும்போது தமிழ்நாடு ஃபுல்லான இங்க உண்மையிலே இந்த வசதி பண்ணி கொடுத்தது வந்து மிகப்பெரிய புண்ணியமான. ஏன்னா அங்க வந்து கண்டிப்பா இப்ப நாலு மணிக்கு என்ன நடக்குங்கிறது நான் இவங்க ரொம்ப கற்பனை பண்ணிக்கிட்டே போறேன். இங்கேயே இவ்வளவு கூட்டம், அங்க வந்து இது நல்ல விஸ்தாரமா விட்டுட்டாங்க, நல்லா ஃப்ரீ பண்ணி கவர்மெண்ட்.
அதை வந்து சிறப்பாக செஞ்சு அவருக்கு எந்த இடைஞ்சலும் இல்லாமல் அவருடைய ஆன்மா சடைஞ்சு ஒரு அரசு மரியாதையோட பண்றாங்க. அது வந்து மனசார நம்ம வாழ்த்துறோம். நன்றி.
சார் என்ன கொஞ்சம்
வாங்க வாங்க மாமா, ஆ வாங்க. நாங்கள் வந்து தென்னிந்திய சின்னத்திரை துணை நடிகர் அண்ட் ஏஜென்ட் சங்கத்து மூலிமா தலைவரை வந்து பார்க்க வந்தோம். நேற்று நாங்கள் போனோம், கோயம்பேட்டுக்கு போனோம். கோயம்பேட்டில் பார்த்தீங்கன்னா அளவு கலந்த கூட்டம். அங்கே வந்து நெருங்க முடியல. கேடுவில் வந்து அந்த அளவுக்கு ஒரு கூட்டம் நெரிச்சல், அங்கே தாங்க முடியல. ஆனால் இன்னைக்கு வந்து தீவு திருடலில் வந்து வைக்கிறேன்னு சொன்ன உடனே கூட்டம் குறையணும்னு பார்த்தா கோயம்பேட்டில் விட இங்கே அதிகமான கூட்டமாக இருக்குது. ஏன்னா எதனால் அவருக்குன்னா எல்லாத்துக்கிட்டையும் நல்ல பேர் வாங்கியிருக்கிறாரு அவர். சினிமா துறையிலும் சரி, அரசியலும் சரி, அவர் வந்து வாங்காத பட்டமும் கிடையாது, வாங்காத பேரும் கிடையாது. அவர் ஒரு நல்ல மனிதர். அவர் வந்து எங்கே யாரை பார்த்தாலும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சாப்பிட்டீங்களான்னு அரவணைச்சு கேட்டு உங்களுக்கு என்ன, அவருக்கு என்ன சாப்பாடோ அதே சாப்பாடு தான் அவங்க ஜூனியர் ஆர்டிஸ்டுக்கு இருக்குன்னு சொல்லி எல்லாத்துக்கிட்டையும் வந்து ஆசைப்பட்டவர் அவர். அந்த மாதிரி ஒரு மனிதர். அவர் யாருக்குமே வந்து தீங்கு நினைச்சதில்லை, எல்லாரையும் வாழ வச்சுதான். நடிகர் சங்கத்தில் வந்து ரொம்ப கடனாக இருந்த சங்கத்தை அவர் தலைவராக வந்து தலைவராக பொறுப்பேற்ற பின்ன நடிகர் சங்கத்தை உடைய மீட்டு எடுத்து அவர் வந்து கடல் இல்லாமல் ஆய்க்கினவர் புரட்சி கலைஞர் vijayakanth சார் அவர் மட்டும்தான். மற்ற யாராலும் அது மாதிரி முடியல. எத்தனையோ நடிகர்கள் இருந்தாலும் அவர் வந்து நடிகர் சங்கத்துடைய கடனை தீர்த்து அந்த சங்கத்தை மீட்டெடுத்த மகா மனிதர். இன்னைக்கு அவருடைய இறப்பு கேட்ட உடனே எங்களால் தாங்க நடிகர்களால் தாங்க முடியல. அவருடைய இழப்பு பேர் இழப்பு. ஏன்னா மக்கள் அத்தனை மக்களும் வந்து அவருடைய பாராட்டு பெற்றவங்க. ஏன்னா எல்லாத்துக்கிட்டையும் அன்பும் பாசமும் காட்டவர் ஒரே ஒரு தலைவர் யாருன்னா அவர் தான். இன்னைக்கு நடிகர் சங்கத்துக்கு குரூப்பாக வந்து பாசமாக அவரை வந்து எல்லாம் தேர்ந்தெடுக்கக்குள்ள த vijayakanth சாரை வந்து தலைவராக தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னுக்குள்ள எல்லாரும் அவருக்கு ஒற்றுமையாக இருந்து அவரை அவரை வந்து தலைவராக்குனாங்க. யார்? கமல் இது கமல் சாரு, vijayakanth சாரு, ராதாரவி அண்ணன், சந்திரசேகர் அண்ணன், நெப்போலியன் சாரு, அவர் கூட இருந்தவங்க அத்தனை பேருமே அவருக்கு உறுதுணையாக இருந்து அவர் செயல்பட்ட ஒரு மாமனிதர். எல்லா நடிகரும் கிட்டையும் நல்ல பேர் வாங்கினவர். இன்னைக்கு அவர் இல்லைன்னு சொன்ன வண்டி சத்தியமாக எங்களுக்கெல்லாம் மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. அந்த மாதிரி நல்ல மனிதர் இன்னைக்கு அவர் இல்லைன்னுக்குள்ள எங்களுக்கெல்லாம் கண்ணும் கலங்குது, வேதனையாகவும் இருக்குது. அந்த மாதிரி ஒரு மனிதனை நாங்கள் இனிமேல் பார்க்க போகிறதில்ல. அவர் இழப்பு வந்து பேர் இழப்பாக இருக்குது. தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ்நாட்டு மக்கள் அத்தனையும் உள்ளங்களையும் படைத்த ஒரு நா நல்ல ஒரு நடிகர், நல்ல ஒரு கட்சியை வழி நடத்துகிற ஒரு மாமனிதர். அவர் இறப்பு ஆண்டவனை நான் வந்து உண்மையாக அவரை வந்து கடவுளாக நினச்சி அவர் கடவுளுக்கு சமமாக அவர் வந்து நாங்கள் ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். எங்கள் குரூப்பு நாங்கள் எல்லாருமே நடிகர்களை பொறுத்த வரைக்கும் இல்லை, நடிகர்கள் தான் அவரை வந்து கொண்டாடணும் இல்லை, உலகத்தில் இருக்கிற அத்தனை மக்களும் அவரை வந்து இன்னைக்கு அவரை வந்து கடவுளாக நினச்சி இன்னைக்கு வந்து எல்லாருமே இன்னைக்கு அவரை பார்க்க முடியாத சூழ்நிலை, இவ்வளோ கூட்டத்தில் நாங்கள் வந்து பார்க்கணும்னு நினச்சி எங்களால் பார்க்க முடியல. அவர் வந்து ஆத்மா சாந்தி அடைய எல்லா வல்ல இறைவனை வேண்டி அவங்க அண்ணன் அண்ணியாருக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் எல்லாரும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி. பேசு பேசுமா தனலட்சுமி, பேசுமா.
நாங்கள் சின்ன திரை துணை நடிகர் சங்கத்துலேருந்து வரோங்க, வந்திருக்கோங்க. நாங்கள் பத்து வருஷமாக அதில் ஒர்க் பண்ணுறோம். பட் நாங்கள் இன்னைக்கு நாங்கள் வந்து வயிறார சாப்பிட்றோன்னா இவர் தான் காரணம். ஏன்னா வந்தவொடனே யாரையுமே வந்து சாப்பிட்டீங்களான்னு தான் கேட்பார். அதுக்கப்புறம் தான் எல்லாத்துலேயுமே பேசுவார். பட் எங்களோட என்ன சொல்கிறது, இது வந்து என் குடும்பத்தில் ஒரு இழப்பு மாதிரி எனக்கு ரொம்ப ஃபீலாக இருக்குது. கண்டிப்பாக இவர் வந்து கடவுளாக இருந்து எல்லாத்துக்குமே வந்து எங்களுக்கு ஒரு குலசாமின்னு தான் நான் சொல்லுவேன்.
அவர் இடத்தை யாராலையும் நிரப்ப முடியாதுங்க. அவருக்கு பிறகு யாருமே கிடையாது.
கண்டிப்பா அவருடைய இடத்த யாராலையுமே ஃபில் பண்ண முடியாது.
அவர் இடத்த யாருக்கும் முடிய முடியாது, சான்ஸே இல்லை.
ஆனா நான் வந்து எனக்கு எனக்கு விவரம் தெரிஞ்சு சொல்றேன்,
ஐயா
அவர் இடத்த யாராலும் நிரப்ப முடியாது.
இது வரைக்கும் இந்த
ஸ்டாலின்
அவருக்கு நிகர் அவர் தான்.
மாதிரி கூட்டத்தை பார்த்தது கிடையாது. இது வந்து ஒரு பெரிய கூட்டம்.
ஐயா, நான் ஸ்டாலின் ஐயாவுக்கு ஒரு விண்ணப்பம் தெரிவிக்கிறேன்.
எல்லாத்துக்கும் அவர் உறுதுணையா இருப்பாரு.
நான் வந்து ஒரு சாமானியமான சாமானியனாக உங்கள்கிட்ட பேசுகிறேன். பேச துக்கம் வருது, தொண்டை அடைக்குது. அவர் இன்னைக்கு ரெண்டு நாளில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபேஸ்புக்லேருந்து, இன்ஸ்டாகிராம்லேருந்து, வாட்ஸ்அப்லேருந்து இந்த மாதிரி ஒரு புகழ்ச்சியாக எந்த ஒரு நடிகருமே இது வரைக்கும் அந்த மாதிரி பேர் வாங்கினது கிடையாது. அவ்வளோ ஒரு இந்த ரெண்டு நாள் வந்து நெட்டு மொத்தம் வந்து சாஃப்ட்வேர் சிஸ்டம் எல்லாமே ஒர்க் பண்ணுறதுன்னா அது நம்ம vijayakanth அண்ணனுக்கு மட்டும்தான். என்ன நான் கேட்குற விருப்பம் என்னன்னா, அவருக்கு இன்னைக்கு ஒரு நாளாவது பந்து வச்சுக்கலாம். எல்லா எதிர்கட்சி தலைவர்களுக்கும் ஒரு ரெண்டு நாள் பந்து, மூணு நாள் பந்துன்னு பந்து விடுறீங்க. அவருக்கு ஒரு எதிர்கட்சி தலைவரா, ஒரு நல்ல மனிதரா, ஒரு நல்ல மனிதரா அந்த உலகத்துல இருந்து வாழ்ந்து பேர் வாங்கிட்டு போயிருக்காரு. நான் ஒரு ஆள் ரெண்டு ஆள் பாராட்டுறதை நீங்க கோடி பேர் பாராட்டுறதெல்லாம் கேட்டிருப்பீங்க. ஆனா நான் வைக்கிற விருப்பம் விண்ணப்பம் உங்கள்கிட்ட ஸ்டாலின் ஐயா கூட விண்ணப்பம், அவருக்கு இந்த ஒரு மத்தியான இடைவெளியாவது கொஞ்சம் பிரேக் இல்லாமல் விட்டு, கவர்மெண்ட்டுக்கு லீவ் விட்டு, இந்த பஸ்ஸு தொந்தரவு இல்லாமல், மற்ற தொந்தரவு இல்லாமல் அவர் இறுதி ஊர்வலத்தையாவது சந்தோஷமா நடத்தணும்னு இந்த ஸ்டாலின் ஐயாட்ட நான் சாமானியனா வேண்டுகிறேன்.
நல்ல.
சூப்பர்.